Hi friends, welcome back to village brother channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சன்டே விளாக் தான். நாங்கள் வேளாங்கண்ணி போன வீடியோஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் சண்டே வந்து ஊருக்கு போனது எங்கள் அண்ணிக்கு வந்து பர்த்டே. அதனால் வந்து அண்ணி வந்து மத்தியானம் ட்ரீட் வச்சாங்க எல்லாருக்கும். பிரியாணி செஞ்சு எல்லாம் சேர்ந்து சமைச்சோம். சமைச்சு எல்லோரும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் வேளாங்கண்ணி ட்ரிப்பு கிளம்புனோம். அண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்க. அக்கா பசங்க, அண்ணன் பசங்க, அண்ணி பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் அதோட அந்த விளாக் முடிச்சுட்டு நைட்டு கேக்கெலாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேளாங்கண்ணி கிளம்பிட்டோம். வேளாங்கண்ணி போகும்போது பசங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலி, செம்ம டான்ஸு தான். பாட்டெல்லாம் போட்டுவிட்டு நைட்டு 12, 1 மணிக்கு தான் நாங்கள் வந்து வேளாங்கண்ணியே போனோம். எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள் பசங்களுக்கு.
கும்பகோணத்தில் ஆட ஆரம்பித்தது வேளாங்கண்ணி போகிற வரலையுமே ஆடிக்கிட்டே தான் வந்தாளுங்க பசங்கள்லாம். ஒரு வழியாக வேளாங்கண்ணி வந்து முடிச்சிட்டோம். வேளாங்கண்ணி வந்ததுக்கப்புறம் அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டே வந்தோம். நைட்டு வியூ அழகாக இருந்துச்சு சர்ச் பார்க்கும்போது.
கர்ச்சிஃப் எடுக்கலையாம்மா? கர்ச்சிஃபு. ஓகே. ம். எங்கே ஆத்தா விட்டுட்டு வந்துட்டீங்க?
ஃபஸ்ட்டு நாங்கள் அப்படியே வந்து பழைய வேளாங்கண்ணிக்கு அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம்.
பிரியங்கா எங்கே திரும்ப?
குட்டீஸ்லாம் வந்து முட்டி போட்டு அந்த ஃபஸ்ட்லேருந்து அந்த சர்ச் வரலையுமே முட்டி போட்டே வந்தாங்க. இந்த குட்டி பாப்பா முட்டி போட்டு வர அவள் தான் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரலையும் எந்திரிக்காமே வந்தா. மற்ற ரெண்டு பசங்களும் பாதி தூரத்துலேருந்து போட்டாங்க. அண்ணியும் வந்து முட்டி போட்டு வந்தாங்க அப்படியே.
எங்க? அங்க பாரு, வெறும் கால்ல போட்டுட்டு வருது பாரு.
வர சின்ன பிள்ளை
முட்டி அவ்வளவுதான், கொப்பளிச்சு போயிடும்.
பழைய வேளாங்கண்ணிக்கு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி பீச்சுக்கு போயிட்டு ஜாலியாக பிள்ளைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பீச்சில்.
ம் மா நைட்டு நைட்டியோட
பீச்சை விட்டு வர்றதுக்கே அது அவங்களுக்கு வந்து மனசில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சர்ச்சு.
ஆமாம், இங்கெல்லாம் கிடையாது.
குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. கடலை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம்.
சிவஸ்ரீ,
தண்ணியில் இறங்கிட்டு வரவே மாட்டேன்ட்டானுங்க.
ஏய் பாப்பா, ரொம்ப போகாத, முன்னாடி வா. ரொம்ப போகக்கூடாது, அங்கே போகாதீங்க, இங்கே வாங்க முன்னாடி வாங்க.
சிவஸ்ரீ அங்க போகாதீங்க, வா. இந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபாய்.
ஒரு வழியாக வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வர்ற வழியிலே பார்த்திங்கன்னா கருவாட்டு கடை இருந்துச்சா. எல்லாருமே வந்து கருவாடெலாம் வாங்கினாங்க. இங்கே வந்து படி கணக்கில் சொன்னாங்க. படி 100 ரூபா. ஒவ்வொரு கருவாடும் ஒவ்வொரு ரேட்டு மாதிரி இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்தது கருவாடு. எல்லா கருவாடும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அதையும் என் பையன் கருவாடு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக அதை சாப்பிட்டு பார்த்தான், பச்சையாக இருக்குன்ட்டு.
பசங்கள்லாம் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.